வல்லமையான தெய்வத்தை நோக்கி காலை ஜெபம். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் என்று எசாயா தீர்க்கதரிசி மூலமாக வாக்களித்த எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, வனாந்தரத்தில் வழியையும் அவாந்தர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்றவரே, நீங்கள் எல்லோரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள் என்று அழைத்தவரே, மாம்சமான யாவர் மேலும் எனது ஆவியை ஊற்றுவேன் என்றவரே, என் நெஞ்சம் உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. கலைமான் நீரோடைக்காக ஏங்கி தவிப்பது போல கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது என்று தாவீது அரசர் பாடியது போல உமது பிள்ளைகளாகிய நாங்களும் எங்கள் இரட்சகராகிய ஆண்டவரை, இதோ உமது பிள்ளைகள் இந்த காலை வேளையில் இந்த நாளில் உம்மை அன்போடு அழைக்கின்றோம், ஆராதிக்கின்றோம், உம்மை புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் அபிஷேகநாதரே, உமது விசேஷித்த இப்புதிய அபிஷேகத்தின் மகிமையால் எங்கள் பாத்திரம் நிரம்பி வழிந்து கொண்டே இருக்க அருள் புரியும். எங்கள் சரீரம் முழுவதும் இறங்கட்டும். உச்சி முதல் உள்ளங்கால் வரை உள்ள ஊன்கள், சதைகள், எலும்புகள், நரம்புகள், இரத்த நாளங்களிலெல்லாம், உள்ளத்தின் ஆழத்தில், எண்ணங்களில், சிந்தனைகளிலெல்லாம் உமது அபிஷேகம் நிரம்பி வழியட்டும். எங்கள் உடலில் உள்ளத்தில் உள்ள நோய்கள், பிணிகள், வாதைகள் அனைத்தையும் நீ நீக்கி சுகம் தருவதற்காக நன்றி ஆண்டவரே. எப்பொழுதும் புது பலன் எங்களை நிரப்பிக்கொண்டே இருப்பதற்காக, ஓடினாலும் களைப்படையாத, நடந்தாலும் சோர்வடையாத அக்னிமயமான அபிஷேகத்தை எங்களுக்கு தந்தருளும். அவை எங்களை வழிநடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும் என்ற முழு நம்பிக்கையோடு உறுதியோடு பயணிக்க வேண்டிய உமது அருளுக்காக ஜெபிக்கின்றோம். தன் சொந்த ஊரில் இறைவாக்கினரை கடவுளின் மனிதர்களாக புற இனத்தார் ஏற்றனர். நம்பிக்கையில்லாத இடத்தில் இறைவன் செயல்படுவதில்லை. நம்மிடையே உள்ளவர்களில் இறைவன் செயல்பாட்டை உணர்ந்து நம்பிக்கையோடு பயணிக்க வேண்டிய அருளை கேட்டு இயேசுவின் பெயரால் ஜெபிக்கின்றோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.